பாலியல் தொல்லையில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஓடுகின்ற ஓட்டோவில் இருந்து யுவதி ஒருவர் குதித்திருக்கின்ற சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் தாயே தன்னுடைய நான்கு வயது குழந்தையை வந்து கொன்றிருக்கக்கூடிய கொடூரமான சம்பவம் அரங்கேறி இருக்கின்றது. அது மாத்திரமில்லாமல் ரேக்கிங் செய்ய வேண்டாம் என்று சொன்ன மாணவியை சக மாணவன் தாக்கி இருக்கின்ற சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. கனடாவில் மீளவும் ஒரு நினைவு தூபி ஒன்று அமைக்கப்பெற இருக்கின்றது. இவை எல்லாவற்றையும் பற்றி தான் இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தினம் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி. இன்றைய தினம் இந்த காணொலிக்கு செல்வதற்கு முன்பதாக இதுதான் நீங்கள் முதல் தடவையாக எங்க சேனலை பாக்குறீங்கள் அப்படி என்று சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியுடன் உங்களோட பேச போற நான் சுதர்ஷினி சசிகரன். இந்தியாவினுடைய உத்தரப்பிரதேசத்திலே பாலியல் தொல்லையிலிருந்து தப்பிப்பதற்காக நர்சிங் படிக்கக்கூடிய ஒரு மாணவி ஒருவர் ஓடுகின்ற ஓட்டோவில் இருந்து கீழே குதித்திருக்கின்ற ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. அதாவது உத்தரப்பிரதேசத்திலே லக்னோவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்திலே இந்த நர்சிங் கோர்ஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி ஒருவர் இவர் வந்து தன்னுடைய மாமனார் வீட்டிலிருந்து தன்னுடைய வீட்டிற்கு புறப்படுவதற்காக ஒரு ஓட்டோ ஒன்றை வந்து பதிவு செய்திருக்கிறார். அப்ப அந்த ஓட்டோ வந்து வந்த சமயத்தில் பார்த்தால் அந்த ஓட்டோவினுடைய சாரதியும் அவருடைய நண்பர்கள் மூவரும் வந்து அந்த ஆட்டோவுக்குள்ள இருந்திருக்கிறார். அப்ப இந்த மாணவி வந்து இந்த ஓட்டோவில் ஏறி பயணித்துக் கொண்டிருக்கிற சமயத்துல இவ போற பாதையை விடுத்து வேறு ஒரு பாதை வழியாக இந்த சாரதி சென்று கொண்டு இருக்கின்றார். அந்த பொழுது அந்த மாணவி சொல்லி இருக்கின்றார், நீங்கள் தவறான ஒரு பாதையிலே போறீங்கள், இந்த பாதையில நான் போக வேண்டிய தேவை இல்லை என்று சொல்ல இவர்கள் வந்து அந்த பெண்ணிடம் வந்து பாலியல் சீண்டல்களை வந்து செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் ஒரு இருண்ட பாதைக்குள்ளால இவர்கள் தங்களுடைய வாகனத்தை செலுத்தி கொண்டிருந்த சமயத்திலே அந்த யுவதி அந்த பாலியல் தொல்லையிலிருந்து தப்பிப்பதற்காக அவர் வந்து ஓடுகின்ற, அதாவது அது வேகமாக அந்த ஆட்டோ போய்கொண்டிருந்ததாக சொல்லப்படுகின்றது. அப்ப அந்த ஓட்டோவில இருந்து வந்து கீழே குதித்திருக்கின்றார். அப்படி குதித்திருக்கின்ற பொழுது இந்த ஓட்டோவில் போனவர்கள் வந்து பயந்து அப்படியே சென்று விட்டார்கள். அதன் பின்னதாக குதித்திருக்கக்கூடிய மாணவியருடைய தலை, கை, கால்கள் எல்லாம் பலத்த அடிபட்டிருக்குது. இதை வந்து அங்க சுற்றி இருந்தவர்கள், வீதியால போய் கொண்டிருந்தவர்கள் அவதானித்து உடனடியாக மருத்துவமனைக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டு அந்த சிகிச்சையும் வந்து இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்பொழுது வந்து போலீசார் வந்து வாக்குமூலங்களை பெற்றிருக்கின்ற பொழுது தான் எவ்வளவு முறை அதுக்கு எதிர்த்து போராடியும் அவர்களிடமிருந்து தான் விடுபட முயற்சித்தும் அவர்கள் தன்னை விடுவிக்க முடிய முயற்சி விடுவிக்க முடியாமல் பல விஷயங்களை வந்து செய்ததாகவும் இதனால் தான் தான் வந்து ஓட்டோவில இருந்து குதித்ததாகவும் அந்த மாணவி வந்து வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்றார். இதன் அடிப்படையில போலீசார் அங்கே இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி காணொலிகளையும் பார்த்து அதன் மூலமாக விசாரணைகளை முன்னெடுத்து அந்த சாரதியையும் அவர் இந்த மூன்று நண்பர்கள் என்று சொல்லப்படுபவர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். உண்மையில நாட்டில மிகவும் கேவலமான விடயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, எங்களுக்கு எல்லாம் தெரியும். இது மாதிரியாக தான் இந்தியாவில் அந்த நிர்பயா வழக்குல கூட அந்த ஓடுகின்ற புகையிரதத்துல வைத்திய மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் கூட எங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். இன்னும் வந்து அதிகமாக இந்த விஷயங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்றதுதான் மிகவும் ஒரு கவலையான விஷயமா கூட இருக்குது. அடுத்ததாக நாங்கள் பேசக்கூடிய ஒரு விடயம் கேரளாவில நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதாவது கேரளாவில தன்னுடைய நான்கு வயது பெண் குழந்தையை தாய் ஒருவரை கொன்றிருக்கக்கூடிய ஒரு கொடூரமான சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கிறது. கேரள மாநிலத்துல இருக்கக்கூடிய இரணிக்குள பகுதி, இந்த இரணிக்குள பகுதியில மட்டக்குழி என்கின்ற ஒரு பகுதி ஒன்று இருக்கின்றது. இந்த மட்டக்குழி பகுதியிலே தான் இந்த ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கின்றது. அதாவது தன்னுடைய நான்கு வயது குழந்தையை வந்து தாய் ஒருவர் கொன்றிருக்கின்றார். அதாவது என்ன என்று சொல்லி சொன்னால், இந்த குழந்தையை இந்த தாய் வந்து ஒரு வாடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திலே வந்து விட்டு விட்டு வந்திருக்கின்றார். இதன் பின்னதாக தான் அந்த குழந்தையை அழைத்து கொண்டு வருவதாக வீட்டிலே சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அப்பொழுது இவர் திரும்ப வருகின்ற பொழுது கையிலே குழந்தையை காணவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த குழந்தையினுடைய தந்தையார் கேட்டிருக்கின்றார், எங்கே என்னுடைய குழந்தையிட்டு. அப்ப இந்த தாயார் சொல்லி இருக்கின்றார், அவர் வந்து பஸ்ல விட்டுட்டு வந்துட்டேன், பஸ்ல மறந்து விட்டுட்டு வந்துட்டேன் குழந்தையை அப்படி என்று சொல்லி அவர் வந்து சொல்லி இருக்கின்றார். இருந்த பொழுதிலும் ஒரு குழந்தையை விட்டுட்டு வந்து ஒரு தாயால இப்படி இயல்பாக இருக்க முடியும் அப்படி என்று சொல்லி எண்ணி இருந்த அந்த தந்தையார் வந்து உடனடியாக நான் போலீஸ் நிலையத்துக்கு சென்று இது தொடர்பாக முறைப்பாடுகளை கொடுக்க போகின்றேன் என்று சொல்லிவிட்டு அவர் வந்து போலீசிற்கு சென்று முறைப்பாடை பதிவு செய்திருக்கின்றார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில தான் போலீசாருக்கு பல்வேறுபட்ட சந்தேகங்கள் வந்திருக்கிறது. அதாவது பிள்ளை அந்த குழந்தையை கூட்டிக் கொண்டு வருவதற்காக சென்றிருந்த ஒரு தாய், ஆனால் திரும்ப அந்த குழந்தை வந்து பஸ்ல மிஸ் என்று மிஸ்ஸிங் ஆயிட்டுது என்று சொல்லி சொல்லியக்குள்ள இது வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்ப அந்த தாயாரை கைது செய்து போலீசார் வந்து விசாரித்திருக்கின்றார்கள். அப்பொழுதுதான் திடுக்கிடுகின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து வெளிவந்திருக்கின்றது. அதாவது இவர்கள் வசிக்கக்கூடிய இவர்கள் வந்து ஒரே குடும்பமாக வசித்துக் கொண்டிருந்திருக்கின்றார்கள். இவர் அதாவது தாய், தந்தை, அந்த குழந்தை, இவர்களுடன் சித்தப்பா என்ற ஒரு நபர் கூட அங்கு வசித்து வந்திருக்கின்றார். அந்த சித்தப்பா என்று சொல்லக்கூடிய அந்த நபர் இந்த குழந்தையை ஒன்றரை வருடங்களாக பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருந்திருக்கின்றார். அதாவது அந்த குழந்தைக்கு இப்பொழுதுதான் நான்கு வயது, ஆனால் இவர் ஒன்றரை வருடங்களாக அந்த குழந்தையை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருந்திருக்கின்றாராம். இந்த அடிப்படையில தான் இந்த தாயார் வந்து அந்த குழந்தையை வீட்டுக்கு கொண்டு வருகின்ற சமயத்திலே அங்கு ஒரு ஆறு இருக்கின்றதாம். அந்த ஆற்றிலே அந்த குழந்தையை தான் வீசி விட்டு வந்து விட்டேன் என்று போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் அங்கு விரைந்த போலீசாரும் அந்த ஆற்றிலே பார்க்கின்ற தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த பொழுது அங்கே அந்த குழந்தையினுடைய சடலமானது மீட்க மீட்கப்பட்டிருக்கிறது. மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனைகளை மேற்கொள்கின்ற பொழுது இந்த தாயார் கூறியது போன்றே அந்த குழந்தை ஒன்றரை வருடங்களாக பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டிருப்பது என்பது தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையிலே தாயார் மேலும் கைது செய்யப்பட்டு அவர் வந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டு வருகிறது. அதாவது இந்த குழந்தையை இந்த தாயார் ஏன் கொலை செய்தார் என்ற என்ற காரணங்கள் வந்து இன்னுமே தெளிவுபடுத்தப்படவில்லை. அது மாத்திரமில்லாமல் அந்த குழந்தைக்கு உண்மையில் அந்த சித்தப்பா என்று சொல்லக்கூடிய நபர் வேறு என்ன அநீதிகள் எல்லாம் இழைத்திருக்கிறார் என்று பல்வேறுபட்ட கோணங்களிலே போலீசார் வந்து விசாரணைகளை முன்னெடுத்துக் கொண்டு வருகின்றார்கள். ஆக இதற்கு வந்து சரியான ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி இப்பொழுது பல்வேறுபட்ட தரப்பினர்களும் பேசிக் கொண்டு வருகின்றார்கள். ஏனென்றால் ஒரு நாலு வயசு குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லாத உலகத்துல நாங்கள் இருக்கிறோம் என்றது கேவலமான விஷயம். ஆனா இதுதான் முதல் தடவையாக நடக்குதா அப்படி என்று சொன்னா நிச்சயமா கிடையாது. இப்படி எத்தனையோ சம்பவங்கள் தொடர்ந்தும் நடந்தபடியே தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாலியல் துஷ்பிரயோகம் என்றது வந்து குடும்பத்திலேயே நெருங்கின உறவினர்களால அதிகமா ஏற்படுத்தப்படுறதுன்றது அதிகமான சமயங்கள்ல உங்களோட வீட்டில் இருக்கிற குழந்தைகள், எங்கட வீட்டில இருக்கிற குழந்தைகள்ல வந்து அதிகமான கரிசனை உடையவர்களாக நாங்கள் இருக்க வேண்டியது வந்து ஒரு நிச்சயமான ஒரு காலத்தினுடைய கட்டாயம் என்று சொல்லிதான் நான் சொல்லுவேன். அது மாத்திரம் இல்லாமல் அடுத்ததாக நாங்கள் பேசக்கூடிய ஒரு விடயம், அதாவது இப்ப உங்களுக்கு தெரியும் பகிடிவதையினால எத்தனை உயிர்கள் வந்து பறிபோய் கொண்டிருக்குன்னு சொல்லி உங்களுக்கும் தெரியும். அண்மையில கூட ஒரு பல் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் மாணவரினுடைய அந்த மரணம் நிகழ்ந்திருந்தது. பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றிருந்த அந்த பகிடிவதை காரணமாக அதன் காரணமாக அவர் அதிகளவான மனவழுத்தம் ஏற்பட்டு தன்னுடைய உயிரை தானே போக்கிக் கொண்ட ஒரு சம்பவம் எங்கள் எல்லாருக்குமே தெரியும் தானே. இந்த அடிப்படையில தான் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்து இருக்குது. அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்துல மூன்றாம் வருடத்துல கல்வி கற்கக்கூடிய சிங்கள மாணவர்கள் ஒரு குழு கலந்துரையாடல் ஒன்றினை வந்து மேற்கொண்டிருக்கிறோம். அதாவது எப்படி என்று சொல்லி சொன்னா, இனி நாங்க ரேகிங்கே செய்யக்கூடாது, ரேகிங்ன்றது என்ன அப்படி என்று சொல்லி இவ அந்த ரேகிங் செய்யறதை பற்றி தான் கதைச்சு கொண்டு இருந்திருக்கிறோம். அங்க இருந்த ஒரு மாணவி ஒருவர் வந்து இப்படி ரேகிங்கை இனி நாங்க செய்யக்கூடாது என்கின்ற மாதிரியாக சொல்லி இருக்கிறார். அதுக்கு ஒரு சக மாணவன் இந்த மாணவியினுடைய கன்னத்துல ஓங்கி அறைந்திருக்கின்றார். அறைந்ததுல அந்த மாணவிக்கு வந்து காயம் ஏற்பட்டிருக்குது. இந்த மாணவி வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை அறைந்த அந்த மாணவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுல என்ன ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா? ரேக்கிங் செய்யக்கூடாது என்று சொல்ற ஒரு சக மாணவியை தாக்கக்கூடிய ஒரு காட்டு மிராண்டித்தனமான சமூகத்துல இந்த மாணவ சமூகம் போய்கொண்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் அது கல்வி கூடங்களா இல்லையண்டா வேறு ஏதும் விஷயங்களான்னு சொல்லி உண்மையில தெரியல. இரண்டாம், ஒரு பல்கலைக்கழகம்ன்றது நாங்க பல கலைகளையும் கற்கக்கூடிய ஒரு இடம் தான். அதற்காக இப்படியான கேவலமான வேலைகளை எல்லாம் செய்துதான் நாங்கள் பல்கலைக்கழகத்துல எங்கண்ட ஒரு திமிரை எங்கண்ட ஒரு கெத்த காட்ட வேண்டும் என்று எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இப்ப நீங்க பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லா படிக்கிற பிள்ளைய பிள்ளைய பாத்தீங்கன்னு சொன்னா அம்மாஞ்சின்னு சொல்லிடுவாங்க. அங்க கெத்த காட்டணுமெண்டே பல பேர் பல வேறு விஷமான விஷயங்களை எல்லாம் அங்க செய்து கொண்டிருப்பாங்க. அதெல்லாம் உண்மையில என்ன கேட்டா ஒரு விஷமத்தனமான செயல்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். அப்படி இருக்கைக்குள்ள பல்கலைக்கழக நிர்வாகங்கள் இதற்கான உரிய நடைமுறையை உரிய தீர்வை எடுக்கிற வரைக்கும் இந்த பகுடிவதை என்ற விஷயம் முடியாது. இதை விட இன்னும் ஒரு விஷயம், எங்களுக்கு பகுடிவதை செய்தவை அதனால நாங்க எங்களுக்கு கீழே இருக்கிறாங்களுக்கு பகுடிவதை செய்வோம். இதுல ஒரு லாஜிக்கே இல்லை. உங்களுக்கு பகுடிவதை செய்தாக்களுக்கு தான் நீங்க பகுடிவதை செய்ய வேண்டும். உங்களுக்கு கீழே இருக்கிறார்களுக்கு நீங்க செய்தால் அவர்களும் அதே ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் திரும்ப திரும்ப வருவினம் என்றதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது தானே. உண்மையில இதெல்லாம் ஒரு வெட்கு தலகுனிய வேண்டிய விஷயங்கள் என்றுதான் என்ன கேட்டா நான் நிச்சயமாக சொல்லுவேன். இப்ப வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இலங்கையில இனப்படுகொலை நடந்தது தான் அப்படி என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு கனடாவில் இருக்கக்கூடிய பிரம்டன் நகரில் அந்த மிகப்பெரிய அந்த இனப்படுகொலைக்கான அந்த நினைவு தூபி என்றது வந்து உருவாக்கப்பட்டிருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஒரு தூபி தான் இப்பொழுது அநேக மாணவர்களினால பேசப்பட்ட ஒரு விடயம். அதாவது இலங்கையில வந்து இன அழிப்பே நடக்கவில்லையாம் அப்படி என்று சொல்லி ஆளுங்கட்சியினர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பேசுவதையெல்லாம் பேசட்டும், ஆனால் இன அழிப்பே நடக்கவில்லை என்று சொன்னால் அத்தனை ஆயிரம் உயிர்கள் எப்படி காவு கொள்ளப்பட்டது அப்படி என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குது தானே. எப்படித்தான் இல்லை இல்லை என்று சொல்லி இந்த முழு முழு பூசணிக்காய சோத்துக்குள்ள மறைக்க ட்ரை பண்ணினாலும் அது முடியவே விஷயம் முடியவே முடியாத ஒரு விஷயம் என்றது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். சரி, அவர்கள் ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். இப்ப irunga bhai அப்படி என்று சொல்லி இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்து இருக்குது. அது என்னன்னு சொல்லி சொன்னால், அஹ் கனடாவுல வந்து இன்னும் ஒரு நினைவு தூபி ஒன்று அமைய பெற இருக்குது. நல்லா இருக்குல்ல இந்த விஷயம்? கனடாவுல இன்னும் ஒரு நினைவு தூபி ஒன்று அமைய இருக்குது. எங்கு என்று சொல்லி சொன்னால் கனடாவுல இருக்கக்கூடிய ஸ்காப்ரோவ்ல தான் இந்த நினைவு தூபியானது அமைய பெற இருக்கு. அதாவது இந்த நினைவு தூபியை அமைக்கிறதுக்கான, அதாவது தமிழ் இனப்படுகொலை நினைவு தூபியை அமைப்பதற்கான அந்த தீர்மானம் என்றது வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குது. கவுன்சிலர் பார்த்தி கந்தவேல் அவர்கள் தான் இந்த தீர்மானத்தை வந்து முன்மொழிந்திருக்கின்றார். அதாவது இப்படி நாங்கள் ஒரு நினைவு தூபி ஒன்றை வந்து அமைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி இதற்கு வந்து இந்த தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்ப மிக விரைவில் வந்து கனடாவுல இன்னும் ஒரு இனப்படுகொலைக்கானது தூபி அமையப்பெற போகுதுன்றது வந்து உண்மையில மகிழ்ச்சியான விஷயம். இலங்கையில இன்னும் ஏற்றுக்கொள்ளாத சமயத்துல புலம்பெயர்ந்ததும் கனடாவுல வந்து இதை ஏற்றுக்கொண்டு இலங்கை தமிழர்களுக்காக இவ்வளவு தூரம் பேசுறதுன்றது அவ்வளவு ஒரு ஆனந்தமான விஷயமா தான் இருக்கு. இறந்த எங்கண்ட உயிர்கள் எங்கண்ட உறவுகள் எல்லாம் மீள வரவிரமானு கிட்ட நிச்சயம் வரவே மாட்டினம் தான், அது எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அப்படி போன உயிர்களுக்கு என்ன ஒரு நீதி, என்ன ஒரு நியாயம் என்றது வந்து எங்களுக்கு உள்ள எப்பவுமே அது, அதாவது இலங்கையில பிறந்து எங்கண்ட இலங்கை தமிழ் சமூகம் மேல நாங்கள் பற்றிருக்கின்ற ஒவ்வொரு ஈழ தமிழர்கள் இந்த இதயத்திலையும் அது வந்து ஒரு கனத்த காயங்களாயிருக்கும். இந்த உடல் எங்கண்ட மண்ணை விட்டு போற வரைக்குமே அந்த காயங்கள்ன்றது எப்பவுமே இருந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கக்குள்ள இது உண்மையில வந்து இலங்கை இலங்கையினுடைய இனப்படுகொலை அங்கீகரித்து அது மீளவும் ஒரு தூவியை அமைப்பது என்பது உண்மையில மகிழ்ச்சியான விஷயம். இதற்கு திரும்பவும் எங்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினர், ராஜபக்ஷ குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவிக்க போகின்றார்கள் என்றதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏனென்றால் இப்பொழுது பிரம்டன் நகரில் அமைக்கப்பட்டிருந்த அந்த நினைவு தூபிக்கு எதிராகவே இவர்கள் வந்து பல்வேறுபட்ட விடயங்களை பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆக இதை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறதுல நியாயம் கிடையாது. ஏனென்றால் உயிரிழந்த உறவுகளுக்கான நீதி நியாயம் என்றது நிச்சயமாக நிலைநாட்டப்பட வேண்டும் தானே. அப்படி இருக்கின்ற பொழுது இது உண்மையிலேயே வந்து ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். இது மாத்திரமில்லாமல் இன்னொரு சம்பவம் ஒன்று, அதாவது யாழ்ப்பாணத்திலே தன்னுடைய மகள்களுக்கு திருமணமாகவில்லை அப்படி என்று சொல்லி ஒரு விரக்தியில அறுபத்தி மூன்று வயது இருக்கக்கூடிய நபர் ஒருவர் தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டிருக்கின்றார். அதாவது இந்த சம்பவம் வந்து யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியிலே நடந்து இருக்கின்றது. யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியிலே இருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று வயது இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒருவர் தன்னுடைய இரண்டு மகள்கள், அவர்கள் இருவருமே வந்து பட்டதாரிகள், இவர்களுக்கு வந்து இன்னமும் திருமணமாகவில்லை அப்படி என்று சொல்லி ஒரு மன விரக்தியில வந்து அவர் தன்னுடைய உயிரை வந்து தானே மாய்த்து கொண்டிருக்கிறார். இவ்வாறான சம்பவங்கள் வந்து நடந்து இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. சில விஷயங்களை எல்லாம் குள்ள மனசுக்குள்ள எவ்வளவு தூரம் குமுறல் வருதோ அது மாதிரி சில விஷயங்களை நினைக்கக்குள்ள கவலைகள் வரத்தான் செய்து. ஆக இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. இதை உங்களோட நான் பகிர்ந்திருக்கின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படி என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி உறவுகளை.